ஐயோ கிளி, அக்கா கிளி பறந்து போச்சு.
இது கிளி பறந்து போச்சா?
நான் போய் புடிச்சிட்டு வரட்டா?
பேசிட்டு இருக்க, இறங்கி போய் புடிச்சிட்டு வாடி, போடி. பாத்து வா. வண்டி நிறுத்தியா?
ஏண்டி
கிளி பறந்து போச்சா? பாஞ்சாலி இறங்கி போயிருக்கா.
கிளி பறந்து போகாம பின்ன உருண்டு போகுமா? வீடு பக்கம்தான், வந்து சேர்ந்துருவா. வாயை மூடிட்டு வாடி.
சரிப்பா.
எரும மாதிரி நடக்குது பாரு. ஏய், இங்க எங்கடா குளிக்கிற? போடா அந்த பக்கம். ஏண்டா காட்டுக்காவலுக்கு போகலையா?
அங்க என்னங்க இருக்கு?
ஏ
மொட்டை காட்டுக்கு என்ன காவல் நாட்டாம துரத்து விட்டாரு. பறஞ்சது ஒரே ராத்திரில பாடி கேடி நம்ம பண்ணையத்துல மண்ணை போட்டாரு.
ஏய், அதாடா மண்ணை போட்ட வர்றாண்டு.
ஓ,
பாப்பா மைனரு, எங்கப்பா உங்க ஒப்பன்? விசாலத்துக்கு என்ன தேய்க்க வர்றேன், நான் வரல.
தங்கச்சி கல்யாண வேலை இருந்தது, அதுல மறந்திருப்பாரு.
ஓஹோ, அதான் வீட்டு வீட்டுக்கு பிச்சை எடுக்கிறானா?
இப்படியெல்லாம் தப்பு தப்பா பேசாதீங்க ராட்டினத்துக்காரர. பாவம் ஆள் இல்லாத வரைக்கும் நாலு வீட்டுல கேட்கத்தான் செய்வாங்க.
கழுதியாட்ட வளர்ந்து ஊரை சுத்துனா என்ன பண்றது? ஏன் இவன் இவங்க அப்பனோட வேலைக்கு போலாமல்ல?
அதான் இந்த வேலைக்கு தான் அவருக்கு பிடிக்கலான்னு சொல்றாருல்ல.
ஓஹோ, படிச்ச மைனர் ஆகிட்டாரோ? 4 எழுத்து படிச்ச திமிரு. இவங்க அப்பன் கௌரவம் பார்த்திருந்தா இவனுக்கு ஏதுடா இந்த 4 எழுத்து?
ஏன் பரஞ்சோதி குளிக்கலையா?
இது எருமை கலக்க நடம், நான் வேற இடத்துக்கு போறேன்.
பரதேசி பையல, என்னடா சொன்ன?
இல்ல இல்ல இல்லையா?
இருங்க இருங்க இருங்க.
யோ சின்ன பையன் என்ன பேச்சு பேசுறான் பாத்தியா?
பரஞ்சோதி நீ போ. யோ, நீ தான் அவனை தப்பா பேசிருப்ப. அவன் ஒண்ணும் உன்னை தப்பா பேசிருக்க மாட்டான். நீ வாயை கண்டிருப்ப.
வாஸ்தவமான பேச்சுங்க, தப்பு ராட்டினத்துக்கார வேலை.
என்னடா சொன்ன? யோ அடியா கையா. யோ பட்டாளம், வர வர நீ நம்ம கிட்ட மோதுற, எனக்கு ஆத்திரம் வந்தது.
சி, மூடுறா வாய. இந்த பூச்சாண்டியில நம்ம கிட்ட வேணாம். ஒத்தடி அடிச்சா 6 மாசம் அவன் எழுந்திருக்கேன். இந்த கைய பாத்தியா? பட்டாளத்துல ஆயிரக்கணக்கில் சுட்டிருக்கிறேன்.
என்ன ரொட்டியா?
என்ன சொன்னேன்? சொன்னேன்?
மாடு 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 போகுது.
தொடல உருவி மாலையா போட்டுருவேன் ராஸ்கல். வாயப்பாரு, காது வரைக்கும் நீளுது.
கிளி கிளி கிளி, இங்க ஒரு கிளி அங்க ஒரு கிளி. இது பச்சை கிளி, அது பாஞ்சாலி கிளி. இல்ல பாஞ்சாலி,
என்கிட்ட ஒண்ணும் பேசாத.
ஏன் பாஞ்சாலி என் மேல கோபமா?
பின்ன எனக்கு அன்னைக்கு ரவிக்க துணி வாங்கி தரேன்னு சொல்லி அளவெடுத்து என்ன தோர்த்திட்டல்ல.
அது அது வந்து உனக்கு உங்க அக்கா. ஆமா, உங்க அக்கா எங்க போயிருக்கா?
எங்கேயோ வட்டி பணம் வாங்க போயிருக்கா.
பாஞ்சாலி பாஞ்சாலி, நீ எனக்கு இன்னைக்கு பரணி மேல இருக்கிற சூரி கத்தி எடுத்து கொடுப்பியா? நான் உனக்கு பாவாடுறவுக்கு வாங்கி தருவேனா?
நிஜம்மா?
நிஜமா. வா வா வா.
வா, இங்கதான்.
ஐயோ என்ன கெட்டாதே. இரு இரு, நான் மீனாட்சி வீட்ல இருந்து ஏணி எடுத்துட்டு வரேன்.
இரு, நேத்து உங்க அக்கா அவகிட்ட சண்டை போட்டா. நான் உன்னை தூக்கி விடுவேனா நீ எடுத்து தருவியா?
நான் விழுந்துடுவேனே.
நீ விழாம தான் நான் கெட்டியா புடிச்சுக்குவேன்னு.
பாத்து
தேடி பாரு,
இங்க ஒண்ணுமே இல்லையே.
இருக்குமே இருக்குமே, தேடி பாரு,
இங்க இல்லையே, ஐயோ என்ன விடு, என் இடுப்பு வலிக்குதே.
ஓரமா பாரு.
இங்க இல்லையே. ஐயோ நான் விழ போறேன். போ மச்சான், அங்க சூரி கத்தி இல்ல கீரி கத்தி இல்ல, நான் போய் அரைக்கணும்.
எங்க சாயங்காலம் எம்பிட்டாவா நீயே சுத்திட்டு இருக்க? எங்க போட்டாரு அந்த சீமை தர?
எனக்கு தெரியாது.
கொலையில அரிசி போட்டிருக்கேன், அதை போய் நீ பாரு, நான் சுத்துறேன். ஏண்டி எம்படி சுத்தாச்சு?
பத்தாச்சு.
பத்தா நாலுதான் பாக்கியா? சரி, என்ன வேடிக்கை பார்த்து சுத்துங்கயா, சுத்த.
யாரு? மச்சான்.
ஐயோ என் செல்ல கண்ணு சரியா சொல்லிட்டியே.
போ, அக்கா தேடிச்சு.
அவ கிடக்குறா, அத தூக்கி அங்க போடு, இத புடி.
ஐஸ்.
இது என்ன அன்னைக்கு நீ கேட்டியே விதவிதமான நைலோன்ஸ் துணி கிரேப் சிலுக்கெல்லாம் வந்திருக்கு, வாங்கி கொடுக்கற வர்றியா?
சரி
வா வா.
என்ன பஞ்சாலி, எங்க கிளம்பிட்ட மச்சானோட?
மச்சான், எனக்கு நைலாக்ஸ் துணி வாங்கி தரப்போகுது.
என்ன ராமையா, குழந்தையா மேல கொள்ள பிரியம் போட்டு உனக்கு?
யோ பட்டாளம், உனக்கு இது வேண்டாத வேலை.
அதையே தானே நானும் சொல்றேன்.
யோ, என் குழந்தையாளுக்கு நான் என்ன வேணாலும் வாங்கி கொடுப்பேன், அதை கேட்க நீ யாரியா?
இரு இரு, நான் போய் கருத்த மாலை கூட அனுப்புறேன். அவ வந்தாதான் நல்லா அடிச்சு பேசுவா. நைலோக்ஸ் விலையே
மச்சான் சோறு பொங்க ஆரம்பிச்சிருச்சு, நான் வரல, நீ போ.
பார்த்து பஞ்சாலி, பொங்குற நேரத்துல பக்கத்துல ஆள் இல்லைன்னா பதம் கெட்டு போயிடும். டே வாடா, நாம போய் பார்க்கலாம் சேலை.
போய, நான் வரல.
சரி, நான் போறேன். கருத்தம்மா
அண்ணே
அண்ணே போல, அண்ணே போடா போடா.
வாடா.
பாஞ்சாலி பாஞ்சாலி
என்ன சுமாரு?
பரஞ்சோதி பரஞ்சோதி.
பாவி மகளே பாஞ்சாலி, ஏண்டி கஞ்சி படிக்கிற காணா காங்கிறியாடி? கை கால ஊத்திட்டா என்னடி பண்றது? எந்திரடி போ. சோறு வடிக்கிறாளா? சோறு
சும்மா வேடிக்கை பார்த்தேன்.
மச்சான் வர வரைக்கும் ராட்டத்தை சுத்து, மச்சான் வந்த வரைக்கும் வேடிக்கை பாரு. போ போடி, எந்திரிச்சு போடி.
வச்சிருக்கியா?
இல்லையே, நீ கொண்டு வந்திருப்ப, நான் வந்தேன்.
அட அடப்பா, இது காஞ்சி போய் கிடக்குது.
ஐயோ, யாரோ வராங்களே. ஐயோ, பக்கத்து வீட்டு ஈஸ்வரி அம்மா மாதிரி இருக்கே. என்ன பண்றது? யோ, நீ முங்குயா? யோ, நீ முங்கு.
சரி சரி, இரு இரு.
அட, அவங்க அக்கா இவள காணவன் அங்க தேடிக்கிட்டு இருக்கா. இது என்னமோ தண்ணியில ஆட்டம் போட்டுட்டு இருக்க.
யார் இது? பாஞ்சாலியா? ஏண்டி அம்மா வந்து என்ன ஆச்சு? உங்க அக்கா உன்னை காணமுன்னு ஊரெல்லாம் வலை போட்டு தேடிக்கிட்டு இருக்கா.
எங்க அக்கா சந்தையில இருந்து வந்துடுச்சா?
வந்து ஊரே கேளு நாடே கேளுன்னு ஒரே ஒப்பாரி. சர்வ சட்டியில வச்சிருந்த காசையும் காணாமா, உங்க மச்சானையும் காணாமா, காவலுக்கு வச்சுட்டு போயிருந்த குமரியும் காணமுன்னு குதியாட்டம் போட்டுக்கிட்டு இருக்கா. சீக்கிரம் போடி அம்மா.
போற.
பாஞ்சாலி, நான் சொல்ல மறந்துட்டேன். கண்ணம்மா கிட்ட நான் சந்தைக்கு போறேன்னு கொஞ்சம் சொல்றியா?
சொல்றேன். ஐயோ, என் மச்சான். ஐயோ, இப்ப நான் என்ன பண்ணுவேன்? யோ யோ முங்கியா?
அம்மா தாயே, என்னால ஒரு நிமிஷம் கூட முடியாது.
ஐயோ சரி, நானே முங்குறேன்.
டேய், அதுக்கு ஏண்டா கேப் மாத்தனம் பண்றியா? எங்கடா சரக்கு?
சாமி சத்தமா சொல்றாங்க, பொய் சொல்லுங்க. சரக்கு இன்னைக்கு சாயங்காலம் பாருங்க, சிறுவலூர்ல போய் நான் வாங்கிட்டு வர்றேன்.
சரி, பாட்டில் எங்க?
இத பாருங்க, எடுத்துறேன்.
எடு, ஏடுறா.
இருங்க, வரட்டாதீங்க.
எங்க வச்ச நீ? ஏண்டா பொண்ணாண்டி, டேய், சரக்கு வாங்கிட்டு அப்படியே சினிமா பார்த்து வர்றியா?
ஓ, சினிமா வேண்டாங்க. சினிமா ஒரே ஒரு தடவை பார்த்து அன்னையோட சினிமா பாக்குறதே மறந்துட்டேன்.
ஏண்டா சினிமாவே பார்த்தது இல்லன்னா?
ஆமாங்க, ஒரே ஒரு தடவை மட்டும் போனங்க. வண்டி போட்டுட்டு வழி விசாரிச்சு நேரா கொட்டாய்க்கா போனாங்க. அப்புறம் அங்க உள்ள போனாங்க. அங்க முன்னால மாற குளியாட்டம் ஒண்ணு இருந்துச்சுங்க. அப்புறம் அதுல காசு கொடுத்தனா சீட்டு மாதிரி ஒண்ணு கொடுத்தாங்க. அதை வாங்கிட்டு உள்ள போனாங்க. அங்க ஒரு படுதா இருந்துச்சு. அங்க ஒருத்தர் நின்னுட்டு இருந்தவன் அது என்ன அர்த்தம், அது காசு கொடுத்து வாங்கின சீட்டு விசுக்குன்னு வாங்கி பாதி கிழிச்சு போட்டாங்க. நம்ம ஊரா வச்சுனா வேணாம் கோயில் கட்டி வச்சு அடிச்சிருக்க மாட்டேன். அப்புறம் உள்ள போனாங்க. அங்க ஒரு விளக்கு வச்சிருந்தாங்க, வாழைத்தண்டாட்டம். அது எத்தனை சீம தண்ணி ஊத்துனானே என்னவோ, பட்ட பகலாட்டம் அப்படி ஒரு வெளிச்சமுங்க. அப்புறம் இருந்திருந்தா அப்படி இருந்தது. சித்தங்கோரத்துல பார்த்தா அந்த விளக்கு அணைஞ்சு போச்சுங்க. அப்புறம் அங்க உள்ள 4 சமகால முளத்துல வெள்ளை வெள்ளையர்னு ஒரு செவராட்டம் ஒண்ணு இருந்துச்சுங்க. அந்த செவத்துல வருது வருதுங்க எழுத்து அப்படி வந்துகிட்டே இருக்குங்க.
சொல்றா.
கடைசியில இந்த தியாகராஜ பாகர்னு ஒரு ஆளு குருதையில எங்கேயோ வந்தாங்க. அது எங்கேயோ வந்தா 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 கடைசியில நேரம் எதுக்கே விட மாட்டாங்க. இது என்ன அர்த்தம் இல்லாத காசு கொடுத்து போட்டு குருதை குருதை மேல ஓட்ட வரேன்னு எந்திரிச்சிட்டாங்க. எந்திரிச்சு அன்னைக்கு ஓடி வந்தாங்க. இனிமே சினிமாவே ஆகாதுன்னு வந்துட்டாங்க.